வல்லவன் உங்களில் ஒருவன்.
கோடை காலத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஜூஸ் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Child health drinks இதை பற்றி நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சம்மர் சீசன் வந்துட்டாலே, இந்த வெயில் நாள் வந்துட்டாலே பெரியவங்களுக்கே பாருங்களேன் ரொம்ப பசிக்காது, லேசியாக இருக்கணும், சாப்பிடணுனாலே பிடிக்காது. Because நம்ம பாடி ஹீட்டாக இருக்கும், நம்ம ரூம் டெம்பரேச்சர் ஹீட்டாக இருக்கும், வெளியில் போயிட்டு வந்தோம் கொண்டனாலே அந்த சூடு வந்து நம்மளை வந்து சாப்பிட்றதுக்கு தூண்டாது. அப்போ குழந்தைங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஸோ நிறைய பேரண்ட்ஸ் இந்த சம்மர் வந்துட்டாலே குழந்தை சரியாகவே சாப்பிட மாட்டேங்குது, எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது இப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல. ஸோ இப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் குழந்தைங்க சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான ஜூஸில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா குழந்தைங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ஜூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் டேட்ஸ் மிக்சிங் ஜூஸு. ஆப்பிளும் பேரிச்சம்பழத்தையும் வச்சு தான் இந்த ஜூஸ் எப்படி ரெடி பண்ண போகிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதுதான். ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க, பேரிச்சம்பழம் ஒரு 7 எடுத்துக்கோங்க, தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, நட்ஸ் பவுடர், இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நட்ஸ் அதெல்லாம் பொடி பண்ண அந்த நட்ஸை வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி செய்ய போகலான்றதை பார்க்கலாம். பேரிச்சையில் இருக்கக்கூடிய அந்த கொட்டை பகுதிகளை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த ஆப்பிள் இருக்கக்கூடிய அந்த கொட்டை பகுதிகளை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆப்பிளோட தோலை வந்து ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஆப்பிள் தோல் நீக்கினதாக இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம், தோல் சீவி வச்சிருக்கிற ஆப்பிள், இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பால், ஆல்ரெடி நட்ஸை வந்து பொடி பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் அந்த மிக்சி ஜாரில் ஒரு அடி நல்லா அடிச்சுக்கோங்க. இதை வந்து குழந்தைங்க பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். Because க்ரீமியாக இருக்கும், தேங்காய் பால் இருக்குது, நட்ஸ் அதில் இருக்குது, இந்த டேட்ஸ் இருக்குது, ஆப்பிள்லாம் இருக்குல்ல, பார்க்கும்போதே வந்து குழந்தைங்களுக்கு அந்த க்ரீமியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பேரிச்சம்பழம் உடம்புக்கு நல்லது. நிறைய குழந்தைங்க இந்த பேரிச்சம்பழம் சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நல்லா ஸ்வீட்டாக இனிப்பாக தானே இருக்கும், ஆனால் குழந்தைங்களுக்கு அது இறங்கவே இறங்காது. ஆப்பிள் இறங்கிடும், பட் இந்த டேட்ஸ் இறங்காது. அதே மாதிரி இந்த நட்ஸ் இறங்காது. நிறைய குழந்தைங்க பாருங்கள், இந்த நட்ஸை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த நட்ஸை. ஸோ இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டோம்னா மிக்சியில் இந்த டேட்ஸு, இந்த நட்ஸு இதெல்லாம் அரைப்பட்டு இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு அது வாயில் எதுவும் தென்படாது பார்த்தீங்களா. அப்போ அதை ட்ரிங்க்ஸாக எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கு அது பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி டேட்ஸும் நட்ஸும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் குழந்தைங்க, அவங்களுக்கு பிடிச்ச அந்த ட்ரிங்க்ஸை சாப்பிட்ட மாதிரி, அந்த ஜூஸ் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இந்த ஜூஸில் பார்த்தீங்களா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால இரும்பு சத்து இருக்குது. இந்த டேட்ஸில் வந்து ஆல்ரெடி வந்து இரும்பு சத்து இருக்கும். இரும்பு சத்து, ரத்த சோகை உடம்புல இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு அதெல்லாம் சரி செய்யப்படும். அதனால் வந்து இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க, குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, வயிறு ரொம்பின மாதிரி ஆச்சு, ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் கொடுத்த மாதிரி ஆச்சு. ஸோ இந்த சம்மரை இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸஸ்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து ஜூஸ் எடுத்துக்கிறோன்றது விஷயம் கிடையாது, நல்ல ஹெல்த்தியான ஜூஸ் எடுத்துக்கிறோமா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த ஆப்பிள், டேட்ஸு, இந்த தேங்காய் பால், நட்ஸு கலந்த இந்த ஜூஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். வேண்டான்னு எந்த குழந்தைங்களுமே சொல்ல மாட்டாங்க. பெரியவங்க பார்க்கும்போது பெரியவங்களுக்கே இந்த ட்ரிங்க்ஸ் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்க வேண்டாம் நான் சொல்ல போகிறாங்க. ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.
vallavan உங்களில் ஒருவன்.